ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
நாம் இனிமேல் இந்த சேனல்லாம் நடத்த முடியாது சொல்லிடுறேன். ரொம்ப யோசிச்சு தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். எங்கள் அம்மா சாக விட்டுட்டு நான் மீடியா நடத்தணுமா? தோற்று போனோன்னே வச்சுக்கோங்களேன்.
எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா.
மாற வேண்டும் என்றால் மாற்றம் வேண்டும். சவுக்கு சங்கர் இப்போது எதிர்கொள்ளும் பிரச்சனை அவுட்சோர்சிங் என்ற பெயரில் நடக்கும் உழைப்பு சுரண்டல் குறித்து பேசியதால். அவுட்சோர்சிங் பெயரில் உழைப்பு சுரண்டல் நடப்பது ஊரறிந்த உண்மை. இது கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு தெரியாதா என்றால் தெரியும். ஆனால் அவர்கள் கண்டும் காணாமல் போவார்கள். ஏனெனில் அவர்களில் பலர் பக்குவப்பட்ட மனம் பெற்று பொதுவுடைமை பேச புறப்பட்டவர்கள் போல தெரியவில்லை. பொறாமையால் புரட்சி பேசியவர்கள் என்பதனை நாம் கண்கூடாக காண்கிறோம். ஏன் நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா கூட புரட்சி பேசியவர்தான். தன்னை பொதுவுடைமைவாதியாக காட்ட மகனுக்கு ஸ்டாலின், அழகிரி என பெயர் வைத்தார். ஆனால் அவர்கள் குடும்பத்தை உலக பணக்காரர்கள் வரிசையில் இடம்பெற செய்து தான் புரட்சி பேசியது பொறாமையால் என்பதை நிறுவியிருக்கிறார். அவர் மகன் ஸ்டாலின் ஒருபடி மேல் சென்று பன்னிரண்டு மணி நேர வேலை சட்டம் இயற்றியவர்தான். அதனால்தான் சுதர்ம சேனை உழைப்போர் குறைந்தே உண்மை கொன்று புதைப்போர் நிறைந்தே வன்மையோங்க பிழைப்போர் பெரிதாய் தோன்றிட அவர் கண்டு வியக்கா பண்புடையோர்களை தமது தளபதிகளாக அடைய விரும்புகிறது. அதனால்தான் மனிதர்கள் பெற்றிருக்க வாய்ப்பு உள்ள பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் முன்னேறி சென்று மேம்பட்டவன் வெற்றி திருமகளை அடைவான், அவனே வீரன் எனும் பொருள் கொண்ட புறப்பொருள் வெண்பா பாமாலை வரிகளான ஐந்து கதியும் பதினெட்டு சாரியையும் கந்து மரமும் கருங்குலைமா முந்துர மேல் கொண்டவை செலீஇ வெண்வேலன் மேம்பட்டான் வேல் கொண்ட பெண்ணாளை மீட்டு என்பதையே தமது தளபதிகளுக்கு வேண்டிய பண்புகளாக வரையறுத்துக் கொண்டு தனது பயணத்தை நம்பிக்கையுடன் தொடர்கிறது.
மண்ணிலே தங்கம் உண்டு, மணியும் உண்டு, வைரம் உண்டு, கண்ணிலே காணச் செய்யும் கைகள் உண்டு, வேர்வை உண்டு, நெஞ்சிலே ஈரம் கொண்டு பாசம் கொண்டு பசுமை கொண்டு, பஞ்சமும் நோயும் இன்றி பாராளும் வலிமை உண்டு. சேராத செல்வம் இங்கு சேராதோ, தேனாறு நாட்டில் எங்கும் பாயாதோ, ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும்.